உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் யாழ்ப்பாணத்திலிருந்து Bavani Sanmugam. நான் நலமாக இருக்கின்றேன். நீங்களும் நலமாக இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் இன்று இந்த காணொலியில் கதைக்க இருக்கின்ற விடயம் என்னன்னு சொல்லி சொன்னால், இந்த பாஞ்சாலி ஒரு சபதம் ஒன்று செய்வார். கௌரவர்களின் இரத்தத்தை தன் தலையில் தடவி அதன் பிறகுதான் தன்னுடைய தலையை தான் முடியை தான் முடிந்து கொள்வேன் என்ற ஒரு சபதத்தை எடுப்பார். இந்த சபதத்தை ஏன் எடுக்கிறார் என்று சொல்லி சொன்னால், பாண்டவர்கள் புதிதாக அமைத்த அந்த இந்திர லோகம் என்று சொல்லி அவர்களுடைய அந்த அரண்மனையில் பளிங்கு மாளிகையும் அமைத்திருப்பினும், இப்போ அந்த பளிங்கு மாளிகையில் வந்து துரியோதனன் நடந்து செல்லும்போது அங்கே குளமாக காட்சி அளிக்கும். அப்போ அவன் அந்த தான் குளத்துக்குள் போகிறேன் என்று சொல்லி காலை தூக்குவான், வெளியில் தான் குளத்துக்குள்ளே விழுந்துடுவேன் என்று சொல்லி. அப்போது எதிர்பாராமல் பாஞ்சாலி மாடியில் நின்று பார்த்து கொண்டு நின்றவள் நண்பிகளோடு சேர்ந்து சிரிப்பாள். மைத்துனன் என்ற உரிமையிலாக இருக்கலாம், இல்லாவிட்டால் ஒரு மகிழ்ச்சியாக அதை ரசித்ததனால் அப்படி செய்திருக்கலாம். ஆனால் துரியோதனன் அதை பகுடியாக அல்லது ஒரு கிண்டலாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஏனென்று சொல்லி சொன்னால், அவர்களுக்குள் முன்பே பல முரண்பாடுகள் பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கிறதால் அதை ஒரு அவமானமாக எடுத்துக்கொண்டு அவன் அதை என்றைக்கோ ஒரு நாளைக்கு அதை வச்சு பாஞ்சாலியை தான் பழிவாங்கும் நோக்கோடு இருந்து கொண்டிருக்கிறான். இதன் பிறகு என்ன செய்கிறான் என்று சொல்லி சொன்னால், தன்னுடைய அரண்மனைக்கு அந்த அத்தினாபுரத்தில் இருக்கின்ற கௌரவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற அந்த அரண்மனைக்கு பாண்டவர்களை விருந்து கழைத்து அங்கே பல விளையாட்டுகள் நடைபெறுகின்றன. அதிலே அந்த சூதாட்டமும் நடைபெறுகின்றது பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் இடையில். கௌரவர்கள் சார்பாக சகுனி தாயக்கட்டையை உருட்டுறார். அந்த இடத்துல வந்து கண்ணனும் இருக்கிறார். ஆனால் கண்ணனை தயவுக்கு அல்லது தங்களோடு சேர்ந்து விளையாடுவதற்கு தர்மன் அனுமதிக்காமல் தானே விளையாட்டை ஆரம்பிக்கின்றான் துரியோதனனோட. சூதாட்டத்துக்கு இந்த தாயம் விளையாடுறதுக்கு வந்து அவனுடைய சொத்துக்கள் அனைத்துமே பொறுப்பு ஆக வைக்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்டு ஒப்படைக்கப்பட்டு சூதாட்டத்தில் வந்து எல்லாவற்றையும் இழக்கின்றான். தன்னுடைய அந்த ராட்சியம் எல்லாத்தையும் துரியோதனன்கிட்ட வந்து தர்மன் இழக்கின்றான். இறுதியாக வந்து பாஞ்சாலியை பணயம் வைக்க சொல்லி துரியோதனன் கேட்பான். அந்த வகையில் பாஞ்சாலியையும் இழக்கின்றான். அந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி துரியோதனன் பாஞ்சாலியை வந்து பழி வாங்குகிறான். அந்த அரச சபையில் அத்தனை பெரியோர்கள் முன்னிலையிலும் பாஞ்சாலியின் 5 கணவர்கள் முன்னிலையிலும் பாஞ்சாலி துயில் உரியப்படுகின்றாள். எவ்வளவோ அவள் தன்னுடைய அவலத்தை போக்குறதுக்கு அந்த அரச சபையிலிருந்து அத்தனை பேரிட்ட உதவி நாடியும் யாராலும் வந்து துரியோதனன் செய்கின்ற அந்த அதர்ம செயலை தடுக்க முடியலை. இறுதியில் அவள் தானாகவே கண்ணனை அழைத்து அவளுடைய மானத்தை கண்ணன் காப்பாற்றுகின்றான். அதனால் அவள் எடுத்த சபதம்தான் பாண்டவர்கள் வந்து கௌரவர்களோடு யுத்தம் செய்து அல்லது அவர்களை கொன்று அந்த இரத்தத்தை தன் தலையில் தடவி தன் முடியில் தடவி அதன் பிறகுதான் தான் அந்த கொண்டையை முடிந்து கொள்வதற்காக எடுத்த சபதம். அந்த சபதம் நிறைவேறும் வரை அவள் பாஞ்சாலி விரித்த தலையோடு தான் வாழ்ந்து கொண்டிருந்தவள். இறுதியில் பாரத போரில் கௌரவர்களின் மூத்தவனான துரியோதனன் துச்சாதனனின் இரத்தத்தை தடவிதான் அவள் தன்னுடைய சபதத்தை நிறைவேற்றி கொள்ளுகிறாள் என்ற விடயம் எங்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்த ஒரு விடயம். இப்படித்தான் பலருடைய மனதில் பல சபதங்கள் இருக்கின்றது. அந்த சபதத்தை நாங்கள் நிறைவேற்றித்தான் இருப்போம் என்ற சத்தியங்கள் செய்யப்பட்டிருக்கின்றது. அந்த சபதங்களை நிறைவேற்றுவதற்காக பலரும் அந்தந்த கோணங்களில் தங்களுக்கு எந்த பாதையில் செல்ல வேணுமோ அந்த பாதையில் தலை தெறிக்க ஓடிக்கொண்டிருக்கிறார்கள் என்றதான் இன்றைக்கு நடந்து கொண்டிருக்கிறது. உண்மையிலேயே பார்க்கக்குள்ள எங்களுடைய மக்கள் எல்லோருமே இன்றைக்கு பாஞ்சாலிகளாகத்தான் இருக்கிறார்கள். பாஞ்சாலி அன்றைக்கு எப்படி எத்தனை பேர் அழிந்தாலும் அந்த பாரத போர் நடக்க வேணும், அவர்கள் கௌரவர்களுடைய இரத்தத்தை தன் தலையில் தடவ வேணும் என்று சொல்லி சபதம் எடுத்து அதில் குறி தவறாமல் இருந்தாலோ அதே போல் எங்களுடைய மக்களும் வந்து இன்றைக்கு தங்களுடைய நோக்கத்தில் தாங்கள் எடுத்த சபதத்தில் வெல்ல வேணும், அந்த லட்சியத்தை தாங்கள் அடைய வேண்டும் என்றதுக்காக பாஞ்சாலிகளாக பல்வேறு திசைகளில் பயணித்து கொண்டிருக்கிறார்கள். உண்மையிலேயே அவர்களுடைய லட்சியம் என்னவாக இருந்தாலும் இறுதியில் யுத்தம், தர்ம யுத்தம் என்ற ஒன்றை நோக்கித்தான் அவர்களுடைய அந்த பயணங்கள் பயணித்து கொண்டிருக்கும் என்றது உண்மையாகவே இருக்கின்றது. அதற்கு காரணம் மக்களுடைய பேராசைகள், மக்களுடைய அகங்காரங்கள், அந்த விகாரங்கள் அதிகரிக்கும் போது அவற்றை தடுத்து இந்த பூமியை ஒரு அமைதியடைய செய்து, செழிப்படைய செய்து, ஆன்மாக்களை வந்து அமைதியடைய செய்ய வேண்டிய அல்லது அவர்களை மீண்டும் ஒரு புதிய உலகத்தில் வாழ வைக்கிறதுக்கு அந்த உலகத்தை புதுப்பிக்க வேண்டிய ஒரு தேவை இறைவனுக்கு, எல்லோருக்கும் பொதுவான பரமாத்மாவுக்கு இருக்கின்றது, எல்லோருக்கும் பொதுவான கடவுளுக்கு இருக்கின்றது. எந்த ஒரு நாளும் மனிதர்கள் வந்து கடவுளை மிஞ்சி இயற்கையை மிஞ்சி பயணிக்க முடியாது. இயற்கை தான் இறுதியில் வெல்லும். மனிதர்கள் பயணிப்பதற்கு ஒரு எல்லை இருக்கின்றது. அந்த எல்லையை மீறுறதுன்றது இயற்கைக்கு சவாலாக மாறிவிடும். நிச்சயமாக மனிதர்களுடைய எல்லை ஒரு அளவோடு இருந்தால் நல்லது. எல்லைகள் தாண்டும் போது பல பிரச்சனைகளை நாங்கள் அனுபவித்துத்தான் தீர வேண்டும் என்றதை கூறி என்னுடைய இந்த காணொலியை இத்தோடு நிறைவு செய்து கொண்டு மீண்டும் இன்னொரு காணொலியில் பல ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கின்றேன். நீங்களும் இந்த ஆன்மீக தகவல்களை தெரிஞ்சு கொள்றதுக்கு என்னோட இணைந்திருந்து உங்களுடைய ஆதரவை எனக்கு தருவீர்கள் என்ற நம்பிக்கையுடன் நன்றி, வணக்கம்.